நம்முடைய முன்னோர்களே ஒருத்தவங்களை மீட் பண்ணுறப்போ எப்படி சௌரியமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறது உண்டு. அதுக்கு காரணம் ஒருத்தர் நலமாக இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த நலம் சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு நம்ம ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இந்த காலத்தில் அமைஞ்சிருச்சு. அப்போது உடல் நலம் சார்ந்து தான் நிறையவே நம்ம வந்து கவனம் செலுத்துகிறோம். அதுக்கு காரணம் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்முடைய அன்றாட வாழ்க்கை நடைமுறைகள், இப்படின்னு பல விஷயங்கள் நிறையவே மாற்றங்கள் அடைந்து விட்டன. இதனால் நமக்கு பல வகையான தொந்தரவுகளும் வரத்தான் செய்கிறது. அப்போ இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தீர்வு சொல்லணும். ஆனால் அந்த தீர்வு வந்து எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அந்த விதத்தில் தாங்க எங்களுடைய ப்ராடக்ட்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் விஜய் பிரபாகர். இவங்க நிறுவனத்தோட பேர் Asians Lifecare. இது சென்னை மாநகரில் இயங்குகிறது. இவரும் நம்முடைய நிகழ்ச்சியில் 20க்கும் மேற்பட்ட முறையை நம்ம நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்கார். இதனால் இவருடைய ப்ராடக்ட்லாம் எல்லா பகுதிகளுக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. நிறைய நண்பர்களுடைய ஆதரவையும் பெற்றிருக்கிறார். 10க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் இவங்க தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு முறையும் ஏதாவது ஒரு ப்ராடக்டை யூனிக்காக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகவே இவங்க ஒரு R&Dயாகவும் செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த விதத்தில் வந்துட்டு மென்ஸ் அமுதம். அப்போது இன்றைக்கி வந்துட்டு இந்த குழந்தைகள் பிறப்பு அப்படின்ற ரேசியோ வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கிறது. அதுக்கு மூல காரணம் என்ன, அப்போது அதுக்கு வந்து சொல்யூஷன் என்னவா இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் சொன்ன அந்த மூலிகைகளை சார்ந்த விஷயங்களை கொண்டு தான் இந்த ப்ராடக்டை நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். அதனால் இந்த சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் விஜய் பிரபாகர். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தாராளமாக பண்ண முடியுங்க. இப்போ நம்முடைய 29வது பிஸ்னஸ் கனெக்ட் வந்துட்டு கோவை மாநகரிலே நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை சிறப்பாக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். ஏற்கனவே நம்முடைய நிகழ்வில் கலந்துக்கிட்ட பல நண்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமும், அதே நேரத்தில் புதுசாக ஒரு தொழிலை தொடங்கணும், எனக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பும் கிடைத்து அவங்களும் அமைத்திருக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நம்முடைய டெஸ்டிமோனியை பேசுகிறது. அதனால் எங்களுடைய நிகழ்ச்சி பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படி டைப் பண்ணால் நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7812857633. வாங்க இணைந்து பயணப்படுவோம்.
ஸோ என் பேர் SP VijayPrabaakar. நான் MSc வர்மம் tamil nadu ஸ்போர்ட்ஸ் முடித்தேன். ஸோ பல லட்சம் பேர் வந்து இந்த ப்ராடக்ட் மூலமாக நோய் வராமல் தடுக்கணும்னு ஒரு உன்னதமான ஒரு இலக்கில் நான் போயிட்டுருக்கேன். ஸோ என்னோடய ஆம்பிஷன் என்னென்னா 1008 என்டர்பிரனரை எம்பவர் பண்ணோம் அப்படின்னு ஒரு இலக்கில் போயிட்டுருக்கேன். 2017 ஆரம்பித்தேன். 2027க்குள்ளே முடிக்கணும். இப்போ 440 பேர் கிட்டத்தட்ட பிஸ்னஸ் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி இங்கே வந்து பேச வந்திருக்கேன். இந்த நேரத்தில் என் தாய் தந்தை, கடவுள், digital marketing mister Pyarilal sir அனைவருக்கும் நன்றி. ஸோ இன்னும் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, நான் ஆல்ரெடி ஒரு 10 ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் எல்லாமே அந்த லிங்க் கீழே இருக்குது. WINNERLEAF, Milagu Thaen Amirtham, Tirupala tablet and Mudivalar Amirtham, Madhulai Amirtham, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்டு மக்களுக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கு இந்த ப்ராடக்ட்லாம். அது இல்லாமல் எங்கிட்டேருந்து வாங்கி விற்கிறவங்க ரெகுலராக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஸோ இதை பிஸ்னஸாக பண்ணுற ஒரு பெண்மணி இங்கே வந்திருக்காங்க. அவங்கள ஒரு 1 மினிட் கூப்பிட்றேன், வாங்க.
என் பேர் கனிமொழி. நான் தண்டார்பேட்டிலேருந்து வரேன். ஆக்சுவலாக இது என்னோட ஃபஸ்ட்டு மீட்டிங் இதுதான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது சார் தான். இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்கிறதுன்றே எனக்கு தெரியாது. சார் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இருக்க எல்லாமே யூஸ் பண்ணனால தான் இதை வந்து நான் பண்ணணுன்ற எண்ணமே எனக்கு வந்தது. இதில் ஒரு ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் சொல்கிறேன் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு. இந்த ரோலான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது எல்லாத்துக்குமே. ஆல் இன் ஆல்னு சொல்லலாம். Not only தைலம்னு மட்டும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு கோல்டுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் இதை. குழந்தைங்களுக்கு, என் குழந்தைங்களுக்கு நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்த Madhulai Amirtham இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஹெச்பி லெவல் எனக்கு அவ்வளோ கம்மியாக இருந்தது. எப்படி கேராகி விழுந்துருவேன், அந்த அளவுக்கு ரொம்ப லோவாக இருந்தது. இது குடிச்சு தான் வந்து எனக்கு நல்லா ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகி வந்துச்சு. இது இப்படி ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணும் போது தான் ஏன் நம்ம இதை பிஸ்னஸாக பண்ணக்கூடாது அப்படின்னும் போது நான் கேட்குறப்போ சாரோட ரெஃபரன்ஸ் வந்து சார் இப்போது எனக்கு இது மூலிமா எனக்கு பிஸ்னஸ் கொடுத்துருக்காரு. இப்போது சென்னை லைஃப் கேருன்னு சொல்லிட்டு என்னுடைய ஓன் பிஸ்னஸ் எடுத்து பண்ணலான்ட்டு சார்கிட்ட மார்க்கெட்டட் பைன்னு சாரே போட்டு ப்ரொமோட் பண்ணி எனக்கு கொடுத்துட்ருக்காரு product. Thank you, thank you for the opportunity.
So நான் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணுன்னு, அவர் யாருன்னா ஒரு கோடீஸ்வரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன். தற்செயலாக நான் எதுக்கோ போய் மீட் பண்ணுறப்போ, சார் உங்கள் பார்த்தா அவர் வடிவேல சொல்லுவாங்களே, நீங்கள் நல்லவர் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்குற நல்லவராக தெரியுறீங்க, உங்கள் ப்ராடக்ட்டும் நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை தயாரித்து கொடுத்தீங்கன்னா நான் பல கோடி உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கேன், ஆனால் அது என் பேர் மட்டும் இருக்கணும், நான் மட்டும் உலகத்துக்கு சப்ளை பண்ணணும்னு நினச்சார். என்னோடய ஆம்பிஷன் 1008 என்டர்பிரனரை கொஞ்சம் குறைந்த முதலீட்டில் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறதுனால கோடீஸ்வரங்களுக்கு நம்மளோட ப்ராடக்ட் நான் கொடுக்கறதுக்கு அன்றைக்கி உடனே இல்லைங்க சார் முடியாது, ஆனால் உங்கள் கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். இந்த அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, இன்றைக்கி டேட்டில் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் நிறைய வந்துட்டுருக்குது. இன்றைக்கி டேட்டில் இளைஞர்கள் நிறைய பேர் சீக்கிரமாக திருமணம் பண்ணுறாங்க, ஆனால் சீக்கிரமாக டைவர்ஸ், அந்த இங்கிலீஷில் தூர பேசுதுன்னுவாங்களே அந்த மாதிரி அந்த டைவர்ஸ்ன்ற வேர்டு நிறைய கேட்குறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குன்னாக்க அதுக்கான சொல்யூஷன் வந்து அந்த வீட்டில் நம்ம தனியாக வாழ்கிறதுனால எல்லாருமே மைக்ரேட் ஆகிட்டாங்க, சிங்கிள் ஃபேமிலி அப்படிலாம். பெரியவங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு குறையை நீக்கிறதுக்கு அவங்களே வீட்டிலேயே நிறைய விஷயம் அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏரியாவில் அந்த ஊரில் சித்தர்கள்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ அவர் சொன்னார், இதை நீங்கள் பண்ணலன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் நீங்கள் பண்ணலன்னா நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு பண்ணுற துரோகம் சார், இவ்வளோ ப்ராடக்ட் பண்ணுறீங்க, இந்த ப்ராடக்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் 3 மாதம் முன்னாடி. அதனால் நான் மென்ஸ் அமுதம் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை இன்றைக்கி நான் லான்ச் பண்ணுறேன் இறைவனர்களால். இதில் 18 மூலிகை இருக்குது, ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டு. மூலிகைகளில் நிறைய கம்பெனி இருக்காங்க. ஸோ அவங்களோட நம்மளது என்னென்ன அந்த எக்ஸ்க்ளூசிவாக, அதாவது ஒரு ஒரு மூலிகையும் பார்த்து ராமகிருஷ்ண அண்ணன் சொல்லி அவரும் அனுபவஸ்தர் 30 லைன் இந்த இதில் நான் அவர்லாம் வந்து ஃபார்முலா டிஸ்கஸ் பண்ணி இந்த ப்ராடக்டை கொடுத்துருக்கோம். கேப்சூல் ஃபார்மில் கொடுத்ததுனால ஈஸியாக டெய்லி வந்து காலையில் ஈவினிங் ஒரு 15 நாள் 30 கேப்சூல் இருக்கும். 15 நாள் எடுக்கிறப்போ அவங்களோட கவுண்ட்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட சண்டை வீட்டில் குறையும். காரணம் அவங்களுக்கு உள்ளே வந்து இனம் புரியாத ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு இந்த ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ஹார்மோனல் இம்ப்ரூவ் பண்ணும். ஹார்மோனலில் நிறைய இம்பேலன்ஸ் இருக்குது. ஏன்னா நான் லேப் வச்சுருந்தப்போ இதுக்கு மென்ஸ்க்காக டெஸ்டிங்லாம் வருவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு மினிமம் 2-3 பேர் வந்து எனக்கு டாக்டர் அனுப்பிட்டே இருப்பாங்க என்னோடய லேபில். ஸோ விந்தணு டெஸ்ட்டுக்காக. ஸோ அது எல்லாமே நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ்னாலையும் நேரம் தள்ளி முறையாக சாப்பிடாதனாலையும் நிறைய பேருக்கு இது குறைபாடு இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்டை நீங்கள் எடுத்து பிஸ்னஸாக பண்ணாக்க tamil nadu கவர்மெண்ட் வந்து UIEGP ஸ்கீமில் 5 லட்சம் கூட லோன் வாங்கிக்கலாம், முத்ரா லோன் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் நான் கூட இருந்தே கைட் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ வாய்ப்புக்கு நன்றி. நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே காதி அப்ரூவ்ட் ப்ராடக்ட். அதனால் no side effect, ayurvedic licence இருக்கிறதுனால 33 வருஷம் சித்தா லைசன்ஸ்டு ப்ராடக்ட்டு, அதனால் சைடு எஃபெக்ட் கிடையாது. ஸோ தாராளமாக சாப்பிட்லாம். பிபி பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டு யாருனாலும் இது தைரியமாக எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை கொடுக்கும். ஒரு 15 நாள் எடுக்கிறப்போ அவங்க கவுண்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அவங்களோட கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ that அதுலேயே அவங்களுக்கு பல பிரச்சனை சால்வ் ஆகும். இது கேரண்டியாக நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல முடியும். என்னோடய நம்பர் வந்து 9087973254. இன்னொரு நம்பர் 9884273927. வாய்ப்புக்கு நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் விஜய் பிரபாகர் அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, இது எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பார். அதே நேரத்தில் இவர் நம்ம நிகழ்ச்சியில் பல முறை கலந்துக்கிட்டனால ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு ப்ராடக்டை பற்றி அதில் பேசியிருக்கார். அதனால் இதுக்கு முன்னாடி இவர் பேசின வீடியோஸோட லிங்க்கெல்லாம் பிளேலிஸ்ட்டாக கீழே கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை பார்க்குறப்போ இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
இன்றைக்கி அவர் வந்துட்டு மென்ஸ் அமுதம் அப்படின்னு ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்கார். இது எந்த விதத்தில் சிறப்பானது, இது எப்படி உங்களுக்கு இம்ப்ரூவைஸ் கொடுக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போது இதை வந்து நீங்கள் ஒரு பர்சனல் யூஸுக்கோ இல்லை இது ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக எடுத்து பண்ணணும்னாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் சார்ந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் நம்முடைய சேனலில் இப்போ வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.